ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Gurgaon இல் உள்ள வந்து பார்த்திங்கன்னா சீதள மாதா temple க்கு வந்து இன்றைக்கி போயிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. எப்போவுமே வந்து பார்த்தா இந்த கோயிலில் வந்து நவராத்திரி சமயம்லாம் வரவே முடியாது, பயங்கர கூட்டம் இருக்கும். இன்றைக்கி கூட்டம் இல்லை. நாங்கள் நல்ல வந்து தரிசனம் வந்து பார்த்தோம். பாருங்கள், இந்த வீடியோ எல்லாமே பாருங்கள். எல்லா பெருமாளுமே இருக்கார், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர் எல்லாமே வந்து கடவுள் இருக்கார். கோயில் வந்து சின்ன கோயில், பக்கத்தில் வந்து பெருசாக வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக வந்து தரிசனம் இருந்தது. பாருங்கள், டெல்லியிலேருந்து பார்த்திங்கன்னா மெட்ரோவில் நாங்கள் போய் போயிட்டு வந்து காலையிலே வந்து கிளம்பிட்டோம். எட்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். திரும்பி பத்து மணிக்கெலாம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக தரிசனம் வந்து பாருங்கள். நாங்கள் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து இல்லை. இப்போ வந்து முக்கியமான நாள்லாம் வந்து பயங்கர கூட்டம் இருக்கும். ரோட்டில் வந்து அவ்வளோ கடைகள் வந்துருக்கு. தெருவிலே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம் கடைகள் இருக்குது. பஸ்ஸில் ஸ்டாப்பு வந்து வச்சு வச்சுருக்காங்க தனியாகவே. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கூட்டம் வரும் இந்த கோயிலுக்கு.
Sheethala matha manthir, Gurgaon.
தரிசனம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளியில் வந்தவுடனே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர், சைடில் வந்து சனீஸ்வரர், அந்த சன்னதிகள்லாம் இருக்குது. அங்கேயும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அப்புறம் மொட்டை போடுற இடம் அப்படின்னு எல்லாமே வந்து இருக்குது. இங்கே அம்மனுக்காக எல்லாரும் வந்து விளக்கு ஏற்றி வச்சாங்க பாருங்கள்.
சனி சனீஸ்வரர் பாருங்க, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் நமக்கு வந்து அடிக்கிறாங்க. அதனால வந்து தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க அந்த மயில் இறகு. அதை வந்து தலையில் வந்து மொத்தமாக அடிக்கும்போது திஷ்டிகள் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம விட்டு வந்து விலகி போயிடும். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் வந்து சேர்ந்து சேர்ந்து வைக்கிறாங்க. வீடு கட்டணும், வீடு இல்லாதவங்களாம் இப்படிலாம் வச்சு கடவுளை வேண்டும் போது வீடு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வச்சுட்டு போகிறாங்க. பெரிய பெரிய முழு செங்கலை வச்சுட்டு போகிறாங்க. இந்த பக்கமும் வந்து வச்சுட்டு போகிறாங்க. இதுக்கு அடுத்து வந்து மொட்டை போடுற இடம், அதையும் நாங்கள் இது இங்கே தான் வந்து மொட்டை போடுற இடம். அங்கே பாருங்கள், தலைமுடியை வந்து பெரிய மொ மொத்தமாக வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், முடியை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, திரும்ப வேண்டியதான். ரொம்ப அழகான ஒரு தரிசனம். இந்த வீடியோவை பார்த்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.